இப்போ வந்து நிறைய பேர் வந்து நாங்களும் வந்து mandhrigam பண்றோம் அப்படின்னு சொல்லி உள்ள வராங்க இல்லையா? ஸோ இப்போ மக்கள் வந்து பார்க்கும்பொழுது யாரை வந்து நம்பணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இப்போ வந்தான் பாருங்க, சைக்கிள் டியூப் மாதிரி, உன் பேருனா கலையரசனா எது அரசனா, சைக்கிள் டியூப் மாதிரி வந்தால் அப்படியே ஓட்டான் பாருங்க, சிட்டு மாதிரி பறந்துடும். இங்கே நிலைநாட்ட முடியாது, உண்மை இருக்கணும். நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. ஒரு நாளைக்கு என்கிட்ட ஒரு 50 20 பேர் 30 பேர் வராங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேராவது 20 பேராவது ஒருத்தர் ஆன் ஃபோனில் காசு கேட்டார், போட்டுட்டு திருப்பி பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாரு. ஒருத்தர்கிட்ட நான் போட்டுட்டு வேலை நடக்கல, திருப்பி கேட்டால் நீ ஃபோனை வைக்கலாம் உங்கள் வீட்டில். நான் சில பேர் கேட்டால் ஜின்னு வச்சிருக்கேன்றான், சில பேர் கேட்டால் காளி வச்சிருக்கேன்றான். நீ வச்சுக்கிட்டு போ, நான் ஒரு கிலோ வெறும் ஒரு இலையை வைக்கிறேன், நீ அது.
அவங்க என்ன நம்பி அவ்வளோ பணம் தராங்க, ஆனா அதெல்லாம் தாண்டி கூட அவங்க பர்சனல்ஸ்லாம் என்கிட்ட சொல்றது தான் எனக்கு ஒரு பெரிய விஷயமா படுதுன்னு சொல்லி அவ்வளோ உண்மைக்கு பாத்திரமா அவங்க உங்களை பார்க்கும்பொழுது அந்த கடமை உணர்ச்சியானது உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு ஐயா?
ஒரு பொண்ணு வந்து என்ன மாதிரி லைஃப்பில் நான் ஏமாத்துனேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல காப்பாற்ற நான் இருக்க மாட்டேன்னா அப்படின்னு நான் யோசிப்பேன். அதே மாதிரி தான் 2 ஏலக்காய் வச்சு ஒரு இது வச்சுக்கிட்டா பணம் வரும்ன்றாங்க.
லவங்கம்.
ரெண்டு லோங்க வைக்கிறதா 1 கிலோ லோங்க வாங்கி வச்சுங்க, லட்ச லட்சமாக வந்துருமா? ஃப்ரான்ஸில் இருப்பாங்க, நான் ஒரு வார்த்தை தான் ஃபோனில் பேசுவேன், அப்படியே என் அக்கௌண்ட்டில் கேஷை போட்டு ஜின்னு இருக்குது, காளி இருக்குது, சைத்தான் இருக்குது, காட்டேரி இருக்குது, பேய் இருக்குது, சைத்தான் எல்லாமே இருக்குது. உங்ககிட்ட என்ன இருக்குது?
மலையாள மாந்திரிகர் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflectaanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட காவாங்கரையில் உள்ள malik பாய் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி mandhrigam பத்தி நிறைய விஷயங்கள் நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோம் ஐயா. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, மாந்திரிகம்க்கும் தாந்திரிகம்க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு எங்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா.
ரொம்ப பெரிய கேள்வி கேட்டீங்க.
ம்
ஆக்சுவலி mandhrigam தாந்திரிகத்துக்கு உங்களுக்கு இல்லை, நிறைய பேருக்கு அதோட விஷயமே தெரியாது. நிறைய பேர் அது தெரியாமல் உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆக்சுவலி மாந்திரிகம்ன்றது உச்சரிப்பு. அது வந்து நம்ம என்ன சொல்றது, உங்களுக்கு புரியப்படி இப்போ குரான் ஓதுறது சரிங்களா? இப்போ ஹிந்துஸில் வந்து பகவத்கீதை ஓதுறது, சில மந்திரங்கள் ஓதுறது பேர் தான் வாயை விட்டு மனசை விட்டு உட்காந்து உச்சரிப்பது, படித்து எழுதி படிக்கிறது பேர் வந்து mandhrigam. இதே வந்து பொருளை வச்சு, பொம்மையை வச்சு, எலுமிச்சை பழம் வச்சு, முட்டையை வச்சு இந்த மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா சில பொருள், அது தாந்திரிகம்.
ம்
இந்த சுடுகாட்டில் போய் கோழி வெட்டுறது, பலி கொடுக்கறது, புரியுதுங்களா? பொம்மை செஞ்சு வைக்கிறது, சக்கரம் போட்டு உட்கார வைக்கிறது, இதில் சில தாந்திரிகம் இருக்குது. ஸோ மாந்திரிகம் தாந்திரிகம்ன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஷார்ட்டாக சொல்லப்போனால் இது ரெண்டு லைனில் தான் சேரும். மாந்திரிகம்ன்றது முழுக்க முழுக்க உட்காந்து ஓதணும், படிக்கணும், எழுதணும். அதுக்குன்னு சில டைம் இருக்குது, அதுக்குன்னு சில முறை இருக்குது. இந்த வக்து தொழுதுட்டு இது எழுதணும், இந்த வக்து தொழுதுட்டு இது எழுதணும்.
ஓகே.
ஃபஜர் தொழுதுட்டு ஒரு விஷயம் எழுதுறேன்னா, சில இப்போ ரியல் எஸ்டேட் வியாபாரம் தான் ஃபஜர் தொழுதுட்டு எழுதணும். சில லைனுக்கு பார்த்தீங்கன்னா ஜுஹூர் தொழுதுட்டு அப்படின்னா ஒரு மணி தொழுவு தொழுதுட்டு எழுதணும்.
ம்.
இந்த மாதிரி ஒரு தொழுவி தொழுதுட்டு எழுதுறதெல்லாம் விஷயம் இருக்குது. இதுதான் உண்மையான மாந்திரிகம். இதே தாந்திரிகத்தில் செஞ்சின்னா சும்மா அந்த நேரத்தில் ஒரு மேஜிக் காட்டுறது, வித்தை காட்டுறது, வாயில் சிவப்பாக வர வைக்கிறது, நின்ன இடத்துல சுண்ணாம்பு வர வைக்கிறது, இதெல்லாமே வந்து தாந்திரிகம். தாந்திரிகத்தால் ஒரு ஆணி கூட அசைக்க முடியாது.
ஓகே. மாந்திரிகம் தான் பெஸ்ட்டு.
எப்படி மாந்திரிகன்றது மலையே குடஞ்சிடலாம்.
ஓகே.
ஏன்னா உச்சரிப்புன்றது வந்து நான் சொல்லியோ எங்கள் தாத்தா சொல்லியோ என் குரு சொல்லி வந்தது கிடையாது, படித்தவங்கிட்ட இருந்து வந்தது. இது இந்த வாசகத்துக்கு இது எது சொல்யூஷன் இருக்குது, இந்தந்த விஷயத்துக்கு இந்த சொல்யூஷன் இருக்குது.
ம்.
சாதாரண உங்களுக்கு ஒரு உடம்பு இப்போ எங்கள் இதில் இஸ்லாத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு ஜஸ்ட் ஒரு தலைவலின்னு வச்சுங்களேன், நான் மாத்திரை போட்டும் சரி பண்ணலாம். இதே நான் ஓத தெரிஞ்ச ஆளாக இருந்தால் எனக்கு அந்த சில வாசகங்கள் இருக்குது, அதை ஓதிட்டு கையில் வச்சுட்டு ஜஸ்ட் இப்படி ரப் பண்ணாலே போதும்,
தலைவலி குணமாயிரும்.
100% கிளியர் ஆகும். இது உண்மை, இது சாத்தியம்.
ஓகே.
இது வந்து மாந்திரிகத்தில் இருக்கிறவங்க தான் இல்லை, ஓத தெரிஞ்சவங்களே பண்ணலாம். இஸ்லாத்தில் இருக்கிறவங்களுக்கு, குரானை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு, ஓத தெரிஞ்சவங்களுக்கு இதை செஞ்சுக்கலாம்.
ஓகே.
ஒரு தண்ணியில் ஊதி அந்த தண்ணி குடித்தா கூட சரியாயிடும். இப்போ வயிறு வலி, ஸ்டொமக் பெயின் இருக்குது, வயிறு வலி இருக்குன்னா ஒரு தண்ணியில் ஊதி அந்த தண்ணியை குடித்தோம் அப்படின்னா வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா கண்டிப்பாக ஷிஃபா ஆகும்.
ஓகே.
இப்போ எங்ககிட்ட இப்போ உடம்பு சரியில்லைன்னு வராங்க, ஒரு குழந்தைய மந்திரிக்கிறதுக்கு வராங்க, நம்ம என்ன பண்ணுறோம், வயிற்றுக்குள்ளே வயிறு வலிக்குது, வயிறு குழந்தை துடிச்சிட்டு வரான், நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி வர வச்சு அந்த தண்ணியில் ஊதி கொடுப்போம். நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களே, வீட்டிலலாம் பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா தண்ணி வச்சுட்டு குழந்தைங்கள 6 மணிக்கு மேலே நிற்பாங்க.
ஆ. ஆமா.
ஸோ அந்த தண்ணியில் தொழுதுட்டு வந்து அந்த சூடோட சூடு வெளியில் வந்துட்டு அப்படியே நம்ம ஊதி அந்த குழந்தைங்க தண்ணி குடிச்சினா வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் அந்த வயிறு வலி நிற்கும், அழுவுறது தான் நிற்கும்.
ம். ஓகே.
ஸோ அந்த வார்த்தைக்கு உச்சரிப்புக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
சரிங்க. இப்படி கேட்கும்பொழுது, இப்ப அந்த வார்த்தைகளுக்கு தான் வந்து அவ்வளோ பயன் இருக்கா? அப்படி இல்லன்னா நம்ம பண்றாங்க இல்லையா? இப்ப அவங்களுக்கு வந்து அந்த டெக்னிக்ஸ் தெரியறதுனால அது அந்த தண்ணிக்கு கூட அவ்வளோ பவர் வருதா ஐயா?
கரெக்டாக கேட்டீங்க. இது டெக்னிக்ஸ்ன்றது வந்து வேறு வேறு அப்படி கிடையாது, டெக்னிக்ஸ் கிடையாது. இப்போது மாந்திரிகன்றது வந்து எல்லாருமே வந்து படிச்சுட்டு வந்தோ கற்றுக்கிட்டு வந்தோ இங்கே சாதிச்சிட முடியாது.
ஓகே.
ஜீனுன்னு ஒன்று இருக்கணும், ஜீனில் இருக்கணும். ஜீன் மீன்ஸ் என்னோடய பாரம்பரியம் நான் வரணும், புரியுதுங்களா?
ம். புரியுது, புரியுது ஐயா. ம். ம்.
இப்போ எங்கள் அப்பா தாத்தா இருக்கார், தாத்தாக்கு அப்பா, எங்கள் அம்மா, என் குரு, அடுத்தது நான். இப்போ நான் 5வது தலைமுறையாக வரேன்னா அந்த மாதிரி வார வாரியாக வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் ஒரு தண்ணியில் நான் ஊதி கொடுத்தா கூட சரியாகும். ஒரு எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு நைட்டு தலைமாட்டில் வச்சுன்னு படுக்க சொன்னால் கூட சரியாகும். புரியுதுங்களா?
புரியுது ஐயா.
எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது இல்லையா? இப்போ என்னோடய ஜீன் வந்து பார்த்திங்கன்னா முரீதுன்னு சொல்லுவோம், முரீது வாங்குவோம்.
ஓகே.
முரீதுன்னா என்னோடய குரு கிட்ட நான் வந்து தீட்சை வாங்கணும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா?
ம்.
இப்போ இந்து சங்கத்தில் வந்து தீட்சைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எங்களதில் முரீதுன்னு சொல்லுவோம். சில வாசகம் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, இதை நீங்கள் உங்களுக்கு பயன்படுத்த வச்சுக்கோங்க தற்காப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயம் கொடுப்பாங்க.
ஓகே.
அப்படி சில விஷயம் வச்சுக்கிட்டு நம்ம அதை ஓதி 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 நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு, அது இல்லாமல் ப்ளஸ் சுத்தபத்தமாக இருக்கணும்.
சித்தர்கள் வழிபாடு இருக்கணும். எங்களை அவுலியான்னு சொல்லுவோம், உங்களை சித்தர்னு சொல்லுவாங்க. அவங்களோட வழிபாடு அதிகமாக இருக்கணும்.
ஆமா.
குருக்கள் வழிபாடு, நம்மளுக்குன்னு ஒரு குரு எடுத்து அவங்கள தேர்ந்தெடுத்து நம்ம அவங்களுக்கு வழிபட்டுன்னு மூச்சுக்கு 300 வார்த்தை. இப்போ எக்ஸாம்பிள் சில பேர் சாய்பாபான்னு வாங்க, எடுத்து சாய்ராம் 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 சொல்லி சொல்லியே அவங்களுக்கு அந்த உச்சரிப்பு அதிகமாகிடும். புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை நீங்கள் 100 தடவை சொல்லி பாருங்களேன், அது உங்களுக்கு ஒரு குட் வைப்ரேஷனாக இருக்கும்.
புரியுது.
இதே நீங்கள் சைத்தான் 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 சொல்லி பாருங்களேன், அந்த பேட் வைப்ரேஷன் நம்மளை சுற்றி சுற்றி வரும். ஸோ நம்ம மெயின் செட் அந்த மாதிரி, புரியுதுங்களா? ஸோ அந்த நம்ம வார்த்தை உச்சரித்து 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 ஆல்ரெடி நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாகிடும்.
புரியுதுங்க.
புரியுதுங்களா? இப்போ ஒரு மந்திரிக்கும் போது ஒரு நாளைக்கு ஒருத்தர் மந்திரிக்கிறதுக்கும் ஒரு நாளைக்கு 50 பேர் மந்திரிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
புரியுது. ஆமா.
அப்போ அசால்ட்டாக இப்போ நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் சரன் எழுதிடுவீங்களா, அந்த மாதிரி நம்ம மந்திரிக்கிறதுல ரொம்ப பவர் ஆகிடும். ஸோ அப்போ செய்ய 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 இன்னும் வயசு அதிகமாக அதிகமாக மக்களை பார்க்க பார்க்க நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு கூடும்.
ம். ம்.
அப்போது தண்ணி மந்திரிச்சு கொடுத்தாலும் சிஃபாவும் எவ்வளோ பெரிய ஜின்னு எவ்வளோ பெரிய சைத்தான் இருந்தாலும் கிளியர் பண்ண முடியும் அல்லாஹ்வோட கிருபை கொண்டு.
ம். ஓகே. இப்படி பேசும்பொழுது இப்போ வந்து நிறைய பேர் வந்து நாங்களும் வந்து mandhrigam பண்றோம் அப்படின்னு சொல்லி உள்ள வராங்க இல்லையா? ஸோ இப்போ மக்கள் வந்து பார்க்கும்பொழுது யாரை வந்து நம்பணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மாதிரி அதாவது நீங்க இவ்வளவு சீக்கிரமா போய் ஏமாந்துடுறீங்க, நீங்க வந்து மக்கள் நீங்க தான் ஒழுங்கா இருக்கணும், நீங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட போனீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும்னா எந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நம்ம போகணும் ஐயா?
ரொம்ப பெரிய வார்த்தை கேட்குறீங்கன்னா ஆக்சுவலி வந்து இது எப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்கன்னா, 5 வேளை தொழுகிறோம், தொப்பி போட்டிருக்கணும், பச்சை துண்டு போட்டிருக்கணும், உடம்புல நிறைய மணி போட்டிருக்கணும், புரியுதுங்களா?
ம்.
பெருசாக என்ன மாதிரி தாடி வச்சுருக்கணும், நான் அல்லாவை பற்றி பேசணும், இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும், இவர்கிட்ட போனால் சரியாயிடும், பெரிய பட்டை வச்சிருக்காரு, உத்திராட்சை நிறைய போட்டிருக்காரு, பயங்கரமாக பேசுகிறாரு, கத்தி கத்தி பேசுகிறாரு, இவர்கிட்ட போனால் சரியாயிடும்.
ம்.
அதெல்லாம் ஒரு யூஸும் கிடையாது.
ஓகே.
வேலைக்காரன்றதில் பண்ணால் மட்டும்தான் தெரிய வரும்.
ஆமா.
ஜட்ஜ்மெண்ட்டு உங்களால் பண்ண முடியாது. ட்ரெஸ்ஸிங்கை வச்சோ தோற்றத்தை வச்செல்லாம் நீங்கள் எடை போட முடியாது. புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ என்ன சில பேர் கேட்பாங்க, என்னை சில பேர் இதே வீடியோவில் என்னை பார்த்துட்டு, ஐயா உங்களை வீடியோவில் பார்த்தா வயசான மாதிரி இருந்தீங்க, நேரில் பார்த்தா எங்கே இருக்கீங்களா? நான் ஏன் முக்கியமாக என்னோடய வேலை முக்கியமாக? நீங்கள் வேலை தான் ஏன் முக்கியமா, அதை மட்டும் பாரு அப்படின்னு.
ம். புரியுது.
புரியுதுங்களா?
ம்.
ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து 50 வயசு செய்கிற வேலையை 10 வயசு பையனே செய்கிறான்.
ஓகே.
நிறைய வேலை காமனாக சொல்கிறேன், செய்கிறாங்களா இல்லையா?
ஆமா.
ஏன்னா அந்தளவுக்கு வந்து இப்போது டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறாங்க. 50 வயசு செய்கிற ஆள் 10 வயசு செஸ் விளாட்றான், 50 வயசில் ஆன செஸ் எல்லாம் இப்போ 20 வருஷம் பையன் செஸ் விளையாடி ஜெயிக்கிறான்.
ஆமா.
ஸோ எங்கே இருக்குது பாருங்கள் ஏற்றம். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட வரும்போது ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும், அவரோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பார்க்கணும், வந்து போகிறவங்கிட்ட விசாரிக்கணும். சும்மா கமெண்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸை பார்ப்பாங்க.
ம்.
நம்ம பிடிச்சவனுக்கு 1000 பேர் இருக்கும். இப்போ என்ன எவ்வளோ பேரை பிடிக்கும், சில பேர் என்னையும் பிடிக்காது, என்னையும் சில பேர் அண்டாண்டாவாக கழுவி கழுவி ஊற்றுறானுங்க. என்ன பண்ண முடியும்? எல்லாருமே என்னை பிடிக்கும்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? இப்போ என்கிட்ட வந்து என்னால் பலன் அடைஞ்சவங்க, என்கிட்ட வந்து அவங்களோட குறைகளை தீர்த்துட்டு போனவங்க என்னை பற்றி பாசிட்டிவாக போடுவாங்க.
ஆமா ஐயா.
புரியுதுங்களா?
ஆமா.
இப்போ என்னையே வேண்டாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, கமெண்ட்ஸை தப்பு தப்பாக போட தான் செய்வாங்க. நான் அதெல்லாம் ஃபீல் பண்ண முடியுமா?
கரெக்ட்.
கமெண்ட்ஸை பார்த்து நம்ம யாரும் ஜட்ஜு போட முடியாது. நம்ம உடை, துணி, தாடி, தொப்பி இதை வச்சு நம்ம உடை போட முடியாது. அவரோட வேலை என்ன இருக்குது, முதல்ல நேருக்கு நேராக போகணும், ஃபேஸ் டு ஃபேஸ் உட்காந்து பார்க்கணும். இவர் பேசுறதுல உண்மை இருக்கா, இவர் பேசுறதுல நிஜம் இருக்கா, இவரால் பண்ணி தர முடியுமா? ஒருத்தரை பார்த்தா ஜட்ஜ் பண்ண முடியாதா?
ஆமா. ம். புரியுது.
பேசுறது இப்போ நீங்கள் ஃபோனில் பார்த்தோ ஆன்லைனில் பார்த்தோ ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஆனால் இதற்கு ஒரு ஆஃபீஸில் வந்து உட்காரிங்கன்னா ஜட்ஜ் பண்ண முடியாதா? இப்போ என்கிட்ட ஒரு காலைல 9 மணிக்கு ஒருத்தவங்க வந்து உட்காடுறாங்கன்னா, என் இடத்துல வந்து என் ஆப்போசிட்டில் உட்காரதுக்கு பார்த்தீங்கன்னா 12 1 மணிக்கு வருவாங்க. ஸோ 3 ஹவர் 2 மணி நேரம் வெளியே வெயிட் பண்ணுவாங்க. அந்த 3 மணி நேரத்தில் வெளியே இருக்கிறவங்ககிட்ட விசாரிக்க மாட்டாங்க?
ஆமா.
விசாரிப்பாங்க. ஏன்னா என் கதைக்கே வரும். அவர் இவர் பண்ண போனீங்களா, நல்லா பண்ணாரா, பாய் நல்லா பண்ணாரா, இவரெல்லாம் பார்த்தாரா, இப்படி அப்படியே ஓடும் அங்கே வெளியில்.
<laughs>
ஆனால் எல்லாமே இங்கே வந்துடும்.
ஆமா.
ஸோ அதெல்லாம் விசாரிச்சுட்டு இதே வந்து நான் சரியாக பண்ணாமல் இருந்தால் அப்படியே இறங்கி போயிடுவாங்க.
போயிருப்பாங்க.
ஆனால் அந்த மாதிரி அல்லாஹ்வோட கிருபையில போனதில்லை. ஸோ நம்மக்கிட்ட வந்து இங்கே உக்காந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி ஓகே இவரால் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து நீங்கள் கேஸை கொடுத்தீங்கன்னா, அது இஸ்லாத்தில் இருந்தாலும் சரி, இந்து சமுதாயப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு ஃபோனில் நல்லா பேசுகிறாங்க, பட்டை வச்சுட்ருக்காங்க, பொட்டு வச்சுட்ருக்காங்க, தொப்பி போட்டிருக்காங்கன்னா, நம்ம உட்காந்த இடத்துல நம்ம ஆன்லைன் மூலிமா காசு அனுப்பிச்சிட்டு இருந்தால் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. ஒரு நாளைக்கு என்கிட்ட ஒரு 50 20 பேர் 30 பேர் வராங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேராக 20 பேராவது ஏமாந்தவங்க தான் வராங்க.
ஏற்கனவே வேற யார்கிட்டனா போய்.
ஏற்கனவே ஆமாம், ஏற்கனவே 20,000 கட்டினேன், 30,000 கட்டினேன், 50,000 கட்டினேன், 1 லட்ச ரூபா கொடுத்தேன் ஐயா, ஒன்றுமே நடக்கலை. ஒருத்தர் ஆன்லைன் ஃபோனில் காசு கேட்டார், போட்டுட்டு திருப்பி பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாரு. ஒருத்தர்கிட்ட நான் போட்டுட்டு வேலை நடக்கல, திருப்பி கேட்டால் நீ ஃபோனை வைக்கலாம், உங்கள் வீட்டில் நான் ஜின்னு அனுப்பிச்சிருவேன்றாரு, ஒன்னொருத்தன் காலி அனுப்பிச்சிருவேன்றாரு அப்படின்றாங்க. என்ன சொல்வீங்க? அவன் சொந்த காசில் வச்சுக்கிற மாதிரி அவன் வேலையும் காசும் கொடுத்துட்டு அவனோட ஃபேமிலியில் நடந்த விஷயத்தையும் உங்கள்கிட்ட ஒரு பெரியவங்க மாதிரி நினச்சி சொல்லிட்டு திருப்பி நீ அவனே கலாய்க்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. அப்போ உனக்கு என்ன ஆகுதுன்னா, மாந்திரிகன்றதே ஒரு ஃபேக்குன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்துடுது.
ம்.
அப்போ எல்லாமே ஃப்ராடு தான், ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க.
ம். ஆமா.
சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. இன்றைக்கி நான் வேலைக்கு போனால் கூட இல்லை இல்லைனாலும் ஒரு 30,000 ரூபாவது என்ன ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சா 30,000 நான் சம்பாரிச்சிருவேன். நான் படிச்சிருக்கேன், நான் 50,000 ரூபாய் சம்பாரிச்சிக்கலாம். எனக்கு இங்கே உட்காந்து இந்த சின்ன வயசுல நான் உட்காந்து இவ்வளோ பேரும் பார்த்துக்கிட்டு வந்து நிற்கணும்னா சாதாரணமாக நின்ற முடியாது.
புரியுது ஐயா.
புரியுதுங்களா?
புரியுது.
தடி எடுத்தெல்லாம் தண்டலுக்கான மாதிரி வந்தெல்லாம் பாருங்கள், ஒருத்தன் வந்தான் பாருங்க, சைக்கிள் டியூப் மாதிரி, அவன் பேருனா கலை அரசனா எது அரசனா, சைக்கிள் டியூப் மாதிரி வந்தால் அப்படியே ஓட்டான் பாருங்க, சிட்டு மாதிரி பறந்துடும்.
<chuckles>
இங்கே நிலைநாட்ட முடியாது. உண்மை இருக்கணும், உங்ககிட்ட கட்ஸ் இருக்கணும், நீங்கள் பேசுறதுல உண்மை இருக்கணும். நீங்கள் 100 வேலை செஞ்சால் 10 ஃபைலர் ஆகலாம், 90வது சக்ஸஸ் ஆகணும்.
ஆமா.
அப்போ தான் இங்கே நிற்க முடியும். நீ 1 2 கூட ஃபைனல் பண்ணாமல் எல்லாமே கேன்சல் வரும், காசு மட்டும் வாங்கிட்டு இருந்தேன்னா இங்கே அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கு மேலே நீங்கள் தாண்ட முடியாது.
புரியுது ஐயா. ம்.
புரியுதுங்களா? ஸோ தயவு செஞ்சு மக்களுக்கு சொல்ல வருதுன்னா, முதல்ல ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா ஒரு வீடியோவில் பார்க்குறீங்க, இல்லை ஒருத்தவங்க சொல்கிறாங்களா நடந்துச்சுன்றாங்களா, தாராளமாக நம்பி போங்க. இல்லை வந்து பாருங்கள், உங்களுக்கு செட்டாக ஓகே இவர் பண்ணுவார், உங்களுக்கு ட்ரஸ்ட் இருந்தால் கொடுங்க. ட்ரஸ்ட் இல்லைனா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு பின்னாடி போய் பயப்படாதீங்க. என்ன சொல்கிறது?
ம்.
ஸோ ஒரு தடவைக்கு 2 தடவை நீங்கள் தீர்த்து உங்களோட விஷயத்தை, அவ்வளோ பெரிய விஷயத்தை, உங்கள் ஃபேமிலி நடந்த விஷயத்தை நீங்கள் எங்ககிட்ட சொல்ல வரீங்கன்னா தேர்ந்தெடுக்கணும் ஆளை.
ஒரு ஃபேமிலி நடந்த விஷயத்த ஒரு அப்பா அம்மாட்ட சொல்ல முடியாத விஷயத்த, ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்ல முடியாத விஷயத்த எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்க.
புரியுது ஐயா. ஆமா.
லைஃப்பில் இப்படி நடந்தது, என் லைஃப்பில் இப்படி நடந்திருக்கு, ஒரு என்னென்ன கேஸ் எல்லாம் வரும், வித்தியாச வித்தியாசமான கேஸ் எல்லாம் வரும். கடல் தாண்டி இருப்பாங்கம்மா, ஃப்ரான்ஸில் இருப்பாங்க. நான் ஒரு வார்த்தை தான் ஃபோனில் பேசுவேன், அப்படியே அக்கௌண்ட்டில் கேஷை போட்டு டீட்டெயில் அனுப்புவாங்க, எனக்கு பண்ணி கொடுங்க பாய் அப்படின்னு.
ம்.
என்ன நம்பிக்கையில் பண்ணுறாங்க? நான் ஒரு செகண்டில் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா முடிஞ்சிடுச்சு. பட் அந்த காசு அந்த 10,000 20,000 வாங்கி நான் எத்தனை நாள் சாப்பிடுவேன்?
ம்.
அவங்களே வந்து எது தின்னா பித்தம் தெரியும், யார்கிட்ட போனால் எது கிடைக்கும்னு நம்மளை தேடி வரும்போது அது மூலிமா நம்ம சீட் பண்ணி சாப்பிட்டோம்னா அந்த காசு நிலைக்குமா? சம்பாரிச்சதே நிலைக்கலையேம்மா.
ஆமா.
இப்போ ஏமாத்துறது எங்கம்மா நிலைக்கும்? நீ சம்பாரிச்சிக்கோ, 4 பேர் இல்லை, நீ 40 பேர் கூட பாரு, ஒரு நாளைக்கு 200 பேர் கூட பாரு.
புரியுது.
நீ 100 வார்த்தை இப்போ 100 பேரை பார்க்குறேன்னா அதில் ஒரு 90 பேருக்காவது நடக்கட்டும், 10 பேருக்கு முன்ன பின்ன ஆகட்டும். நான் எல்லாருமே, ஏன்னா நல்லது மட்டுமே செய்யணும்னா அது கடவுளாலேயும் முடியாதும்மா.
புரியுது.
<laughs> சிரிக்க வைக்க கடவுள் படைச்சவன் மனுஷன்தான், அவரே நம்மளை எப்போ பார்த்தா சிரிக்க வைக்க மாட்டார். சில நேரத்தில் அழுவும் செய்வோம்.
சரி. ம்.
கொடுப்பவன் அவனே, எடுப்பவன் அவனே. 100 நாள் சாமி கிட்ட கேட்டால் ஒரு நாள் தான் கொடுப்பாரு. ஆனால் 99 நாள் நீ கேட்கணும். ஆமாவா இல்லையா? கேட்டோன்னே இப்போ கொடுத்துட்றாரா? திருப்பதிக்கு போகிறோம், கேட்டோன்னு கொடுத்துட்றாங்களா? இல்லை மக்காவுக்கு போகிறோம், கேட்டோன்னு கொடுத்துட்றாங்க. கேட்க வேண்டியது நம்ம கடமை. எப்போ கொடுக்கணும், எது நடக்கணும், எது எல்லாமே அவங்க கையில் இருக்குது. மாந்திரிகன்றது வந்து நல்ல விஷயத்துக்கு உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா 100க்கு 100% சாதிக்க முடியுமா? பட்டு கொஞ்சம் பொறுமை இருக்கணும். ஏன்னா எவ்வளோ பெரிய மாந்திரிகராக இருந்தாலும் சரி, எல்லாமே எங்கே போய் சேரும்னா சித்தர்கள் வழியில் போய் சித்தர் வழியிலேருந்து அங்கேருந்து கட்டளை வரணும்.
ம். புரியுது.
அது வந்தால் மட்டும்தான் நடக்கும். இங்கே உட்காந்து நான் 5 காளி வச்சுருக்கேன், 4 ஜின்னு வச்சுருக்கேன், நான் ராக்கெட்டில் அனுப்புகிறேன், உங்கள் வீட்டுக்கு வந்து செஞ்சுட்டு வந்துடும், எல்லாம் முழுக்க முழுக்க கட்டுக்கதை.
புரியுதுங்க.
சிங்கிள் டீ கிளாஸ் கூட நவுத்த முடியாது. முதல்ல ஜின்னு சில பேர் கேட்டால் ஜின்னு வச்சுருக்கேன்றான், சில பேர் கேட்டால் காளி வச்சுருக்கேன்றான். நீ வச்சுக்கிட்டு போ, நான் ஒரு வெறும் ஒரு இலையை வைக்கிறேன், நீ அதை தூக்கி காட்டு. நீ எதுவுமே செய்ய வேணாம், நீ மலையை நவுத்த வேணாம், கடலை பொழக்க வேணாம், தண்ணியில் நடக்க வேணாம், காற்றுல மறக்க வேணாம், ஒரே ஒரு இலையை பிரித்து வைக்கிறேன், உன்னால் முடிஞ்சால் நீ பறக்க வச்சு காட்டு.
முடியாது.
முடியாது. நம்மளும் சராசரி மனுஷன்தான். டாக்டர் எப்படி படிச்சுட்டு வந்து சொல்யூஷன் கொடுக்குறாரோ, ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரோ, அது மாதிரி நம்ம இது இஸ்லாத்தில் எந்த வகையில் சரி பண்ணலாம் ஒரு மனுஷனை, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கானா அவனுக்கு என்ன மாதிரி கொடுக்கலாம், உடலால் பாதிக்கப்பட்டிருக்கானா அவனுக்கு எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், ஸோ அவன் ஒய்ஃபு போயிடுச்சு அதுக்கு அவன் என்ன, இவங்ககிட்ட என்னென்ன மைனஸ் இருந்தது அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பண்ணாலே அவன் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான்.
ம். புரியுது ஐயா. ஆமா.
ஸோ அந்த மாதிரி நம்ம ட்ராக்கில் போயிட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதை விட்டுட்டு ஆ ஊன்னுன்னா லாஸ்ட்டில் ஒன்றுமே இருக்காது.
ம். புரியுது ஐயா. இந்த மாதிரி நம்ம வந்து ஃபேக்கான விஷயங்கள பத்தி பேசும்பொழுது, இப்போ நாங்க சில விஷயங்கள் படிச்சோம்.
இந்த விஷயம்
அது என்ன அப்படின்னா, சோம்பு வந்து உணவுல வந்து இப்ப கணவருக்கு வந்து நம்ம சோம்பு கலந்த உணவுகள் வந்து டெய்லி குடுக்கும்பொழுது, கணவர் வந்து நம்மளால வசியம் பண்ணிற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வருதுல்ல. அத பத்தி நீங்க என்ன ஐயா நினைக்கிறீங்க?
அது நான் வந்து மற்றவங்களை கலாய்க்க விரும்பலை. ஆக்சுவலி வந்து நான் 4 பேர் கலாய்ச்சா என்ன 4 பேர் கலாய்ப்பாங்க.
ம்.
ஸோ அதனால் நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். ஆக்சுவலி வந்து நம்ம விதைக்கிறது தான் அங்கே அறுவடை பண்ண முடியும். ஸோ இதே வந்து இந்த சோம்பு வைக்கிறோம், அதே மாதிரி தான் 2 ஏலக்காய் வச்சு ஒரு இது வச்சுக்கிட்டா பணம் வரும்ன்றாங்க.
சரி. ஆ, லவங்கம்.
ரெண்டு லவங்கம் வைக்கிறதா 1 கிலோ லவங்கம் வாங்கி வச்சுங்க, லட்ச லட்சமாக வந்துருமா?
<laughs>
2 வச்சா அவனுக்கு 1000 ரூபா வருதுன்னா அப்போ 1 கிலோ வாங்கி வச்சுக்கோ, வருமா?
<laughs>
வராது. ஏன்னா நீ விதைக்கலை. நீ நல்லது செய், 4 பேருக்கு நல்லது, உன்னோட கடமை நீ செய். உனக்கு என்ன வேலை? நீ எந்திரிச்சு உன் வேலையை நீ கரெக்டாக பார்த்து பாரு, உனக்கு ஆனது வரும். என்ன சொல்கிறது, காவா வேலையிலேருந்து நீ ஐடியில் கூட பாரு, சாஃப்ட்வேரில் இரு, காவா க்ளீன் பண்ணுற வேலையை கூட இரு. ஆனால் உனக்குன்னு ஒரு வேலையை செய், உன்னை எல்லாமே தேடி வரும். நீ எதுவுமே தேடி போவேணாம். பொண்ணுலேருந்து பதவியிலேருந்து பணத்துலேருந்து சொத்துலேருந்து எதுவுமே நீ உண்மையாக இருந்தனா நீ எதுவும் தேடி நீ போவேணாம், எல்லாமே உன்னை தேடி வரும். செய்கிறதெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணிவிட்டு 2 ஏலக்காய் வாங்கி பாக்கெட்டில் வச்சுட்டு, 2 கடுகு வாங்கி வச்சுக்கிட்டு, மிளகு வாங்கி வச்சுக்கிட்டு தான் என்ன வருமா சொல்லுங்கள்?
<laughs>
எல்லாமே முழுக்க முழுக்க பொய்மா.
சரிங்க.
சாமின்றதே மனசாட்சி தான்மா.
ம். புரியுது.
சாமின்றதே மனசாட்சி தான்.
மனசாட்சி.
இதுதான் உண்மை. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சாமி இருக்குது, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சைத்தானும் இருக்கான்.
ஆ.
எப்படி அது முதல்ல தெரிஞ்சுங்க.
சைத்தானும்.
நம்மளுக்குள்ள ஒரு சாமியும் இருக்குது, ஒரு சைத்தானும் இருப்பான். மூளை சொல்லும் செய்யாதேன்னு, மனசு சொல்லும் செய்யுன்னு. சில நேரத்தில் மனசு சொல்லும் செய்யாதேன்னு, மூளை சொல்லும் இது பண்ணிடுன்னு. இது இது செய்யணும், அதை செய்யாதுன்னு. அதுதான் சைத்தான் வேலைன்னு சொல்கிறது. நம்மளை கெடுத்துரும். நாலு பேர் 10 ரூபா எடுப்போம், கொடுத்தலாம், டக்குன்னு மனசு சொல்லும், எதுக்குடா 10 ரூபா கொடுக்கணும், 5 ரூபா கொடுத்தா போதுமே, அவன் குடிக்க தானே போகிறான் அப்படின்னு டக்குன்னு சைத்தானுக்கு எடுத்துரும். இதுதான் விஷயம், புரியுதுங்களா?
ம்.
சாமி இங்கே வச்சுக்கிட்டு, தெய்வத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு, அம்மான்ற பேரில் அம்மாவை பட்னியாக போட்டுட்டு நீ லவ்வரை சிரிக்க வச்சு, இதோ இப்போ ஜஸ்ட்டு இப்போ நீங்கள் வரதுக்கு முன்னாடி ஒரு கிளைண்ட் வந்தார்.
ம்.
ஒரே வாரத்தில் அவங்க அம்மா அழுதுட்டாங்க. என்ன சொன்னார்? என் லவ்வருக்கு பர்த்டே வந்தது, நான் கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக வாசலில் நிற்கிறேன், வரவே இல்லை பை அப்படின்னாரு. அவங்க அம்மா சடனாக அழுதுட்டாங்க. ஏன் ஆளு அப்படின்னு கேட்டேன். இல்லைப்பா, நான் வந்து கோயம்பேட்டில் மூட்டை லெமன் விற்கிறேன், வண்டியில் என்னை கூட்டு போடான்னு சொன்னதுக்கு 5 நிமிஷம் இல்லைடா மூட்டை கட்ட வரேன்னா என் புள்ள நிற்க மாட்டான், ஆனால் 2 மணி நேரம் அவன் பொண்ணுக்காக வெயிட் பண்ணுறேன், ஏன் முன்னாடி சொல்கிறான்றாங்க. நீ இவ கண்ணில் கண்ணீரை கொடுத்துட்டு அவ கண்ணில் சிரிப்பை பார்க்கணும் முடியுமா?
முடியாது.
பெத்தவளை நீ அழுவ வச்சுட்டு மற்றவங்களை சிரிக்க வைக்கணும் முடியுமா? அதை நிலைக்குமா?
ஆக்சுவலா இதுவே ஒரு கர்மா தானே ஐயா. இவங்க அம்மா வந்து இவர் அழ வைக்கிறாரு, கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இவங்கள அழ வைக்கிறாங்க.
அவங்க விடுற ஒரு ஒரு கண்ணீருக்கும் அதுதான் நம்ம உண்மை, அதாம்மா உண்மை.
ம்.
அம்மான்னு இல்லை, யாராக இருந்தாலும் சரி, அவன் விடுற கண்ணீருக்கு நீ ஒரு சொட்டுக்கு பதில் சொல்லியே ஆகணும். மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் வந்து அம்மா சாபம் விட்டா பழிச்சிரும், பொண்டாட்டி சாபம் விட்டா பழிச்சிரும், யாருன்னு தெரியாத ஆள் அவனால் நம்மளால் அவன் பாதிக்கப்பட்டு இருந்தானா அவன் நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. சிம்பிளாக சொல்கிறேன், ஒருத்தன் போகிறான், அவன் பாக்கெட்லேருந்து நீங்கள் 500 ரூபா எடுத்துடுறீங்க. அந்த 500 ரூபாய் இருந்தால் அவன் குடும்பம் சாப்பிடும். அவன் போயிடுறான், அவன் முகத்தை நீங்கள் பார்க்கல, உங்கள் முகத்தை அவன் பார்க்கல, அவன் போயிடுறான். அந்த நைட்டு அந்த குழந்தை வீட்டில் சாப்பிடல.
ம்.
யார் அந்த 500 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறான்னா என் வீட்டில் யாருமே சாப்பிடலன்னு வச்சுங்க. அந்த சாப்பிடாத பாவம் யாருக்கு போகும்?
இந்த 500 ரூபாய் எடுத்துட்டு போனேன்.
இந்த 500 ரூபாய் எடுத்தான் பாருங்க, அவனுக்கு தான் போகும். அவன் நினச்சிட்டு இருக்கலாம், நம்ம அவன் பார்க்கவே இல்லையே, நம்ம முகத்தை பார்க்கலன்னு. ஆனால் மேலே ஒருத்தன் பார்க்குறான். 10க்கு 10 ரூமில் நீங்கள் தப்பே செஞ்சாலும் சரி, நீங்கள் அண்டர் கிரவுண்டில் போய் தப்பு செஞ்சாலும் சரி, மேலே ஒருத்தன் பார்க்குறான்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஊழி.
வாட்சிங் மாதிரி மேலே ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், பதில் சொல்லியே ஆகணும். கர்மான்றது நம்ம பிச்சு போடுற இலையிலேருந்து, நம்ம சாப்பிட்டு போடுற குப்பையிலேருந்து, அதை அள்ளுற மனுஷங்கள்லேருந்து எல்லாருக்கிட்டையும் கர்மா வருமா?
புரியுது ஐயா.
கர்மாவில் தப்பிச்சவன் மனுஷனே இல்லைம்மா, இன்க்ளூடிங் மீ.
ம்.
நானாக இருந்தாலும் சரி, சித்தரே இருந்தாலும் சரி, பதில் சொல்லி தான் ஆகணும். எவன் இங்கே கர்மா செய்யாமல் இருக்கான், எவன் சேர்க்காம இருக்கான்? அக்கௌண்ட்டில் லட்சமாக சேர்க்கறதோட கர்மா சேர்க்கறது அதிகமாக வேலையாக போச்சு. கர்மாவை பேச போனால் ஆக்ரோஷமாகிடுவேன் நான். ஏன்னா அது ரொம்ப பெரிய விஷயமா அது. அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் வாழ முடியுமான்னு கேட்டால் முடியும், முடியும். முடியாதுன்னு ஒன்று மனுஷங்கிட்ட இல்லவே இல்லை. எல்லாமே செல்ஃப் கான்ஃபிடென்ட் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம நினச்சா எப்படி வேணாலும் வாழலாம். பட் இப்படி தான் வாழணும், இப்படி தான் பேசணும், இது பேசக்கூடாது, இது தான் செய்யணும், இது செய்யக்கூடாது, ஒரு மனுஷன் இவ்வளோ தான் நடந்துக்கணும், இது நடந்துக்கக்கூடாது. மனைவிக்கு தர மரியாதை மனைவி கொடு, தாரத்துக்கு கொடு, தாரத்துக்கு கொடு. பிள்ளைங்களுக்கு என்னென்ன செய்யணும் உன் வேலை நீ கரெக்டாக செஞ்சுப்பார், உன்னை தேடி சொர்க்கமே வரும். நீ கோயில் கோயிலுக்கு போகவே வேணாம், கோயிலில் போய் நீ உருளவே வேணாம், கோயில் உண்டியில் போய் போட வேணாம், நீ நீயாக இரு, அது போதும் உன்னை.
ம்.
கர்மாவில் அவ்வளோ இருக்குமா?
ம். புரியுது ஐயா. இப்போ வந்து உங்கள்ட்ட பேசும்பொழுது நீங்களும் கர்மா பத்தி இவ்வளோ விஷயங்கள் பேசும்போது எனக்கு உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு தோணுது. அது என்ன அப்படின்னா, நீங்க கூட சொன்னீங்க இல்லையா, அவங்க என்ன நம்பி அவ்வளோ பணம் தராங்க, ஆனா அதெல்லாம் தாண்டி கூட அவங்க பர்சனல்ஸ்லாம் என்கிட்ட சொல்றது தான் எனக்கு ஒரு பெரிய விஷயமா படுதுன்னு சொல்லி. அவ்வளோ உண்மைக்கு பாத்திரமா அவங்க உங்களை பார்க்கும்பொழுது அந்த கடமை உணர்ச்சியானது உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு ஐயா? ஏன்னா அவ்வளோ பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் உங்கள்கிட்ட சொல்லி எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லும்பொழுது உங்களுக்கு அப்போ எந்த மாதிரி இருக்கும் ஐயா?
எப்படி இருக்கும்னு நினச்சிங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அப்பா, நான் சீரியஸாக சொல்கிறேன், மனசை விட்டு சொல்கிறேன், ஒரு பொண்ணு வந்து என்ன இந்த மாதிரி லைஃப்பில் நான் ஏமாத்திட்டேன்னு சொல்லும்போது அந்த இடத்துல காப்பாற்ற நான் இருக்க மாட்டேன்னா அப்படின்னு நான் யோசிப்பேன் ஒரு ஒரு நாளும்.
ஓகே,
சத்தியமாக இது உண்மை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து சொல்லும்போது நான் கேட்கவே வேணாம், சீரியஸாக சொல்கிறேம்மா, என் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து என் முன்னாடி உட்காந்துன்னு அழுதுருவாங்க.
புரியுது. ம்.
என்னம்மான்னு தான் கேட்பேன். இத்தனைக்கும் நான் அவங்க மிஞ்சி போனால் என்னென்ன ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஐயா நான் உங்கள் வீடியோ ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணுறேன், நீங்கள் பேசுகிற ஒரு என்னை இது எப்படி தெரியுங்களா, ஒரு அம்மாவை பார்த்துட்டு எப்படி குழந்தை அந்த அழுதுருமோ அந்த மாதிரி சீரியஸாக சத்தியமாக சொல்கிற மனசை விட்டு உட்காந்துன்னு அழுதுருவாங்க.
ம்.
அப்புறம் தான் சொல்லுவாங்களே என்ன விஷயம்னு. ஏம்மா அழுவுறீங்க, கண்ட்ரோல் பண்ணுங்கம்மா, ஒன்றும் இல்லைம்மா, நார்மலாக பேசுங்க, அப்போ தான் எனக்கு புரியும் அப்படின்னு. ஏன்னா அழுதுகிட்டே பேசும்போது எனக்கு புரியாது. அப்புறம் நார்மலாக நிறுத்தி சொல்லுவாங்க. அவ்வளோ கதை இருக்கும். ஏன்னா யார்கிட்ட போய் சொல்கிறது? ஏன்னா யாரும் தெய்வத்தை பார்த்தது இல்லைம்மா.
ஆமா.
இஸ்லாத்தில் இருக்கட்டும், ஹிந்துவில் இருக்கட்டும், கிறிஸ்தவரில் இருக்கட்டும், எதில் வேணாலும் இருந்துட்டோம், தெய்வத்தை பார்த்ததில்லை, யாரும் சித்தரும் பார்த்ததில்லை. அந்தோட வகையில் நம்மக்கிட்ட போனால் ஒரு விஷயம் கிடைக்காதா, நம்ம இந்த பாய்கிட்ட போனால் இது நடக்காதா, இதை நம்ம முடிச்சு கொடுக்க மாட்டாரா, நம்ம கணவரை வர வச்சு கொடுக்க மாட்டாரா, என் மனைவி வர வச்சு கொடுக்க மாட்டாரா, தொழிலில் முன்னேற்றம் வராதா, நம்ம குழந்தைங்க நல்லா படிக்காதா, எல்லாருக்கும் ஒரு ஆசை தானம்மா. ஒரு ஒருத்த மாந்திரிக வாசல்லையும் இன்றைக்கி நூறு நூறு பேர் உட்காந்துருக்க ரீசன் என்னன்னா அவங்க மேலே வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை.
ஆமா.
புரியுதுங்களா? மாந்திரிகத்திலே அதிகமாக நாட்டிலே வந்து அதிகமாக போகிற முதல் இடம்னா தமிழ்நாடு தான், ரெண்டாவது ஆந்திரா, மூணாவது தான் நார்த் சைடே, நார்த்துனா பீகார் சைடு. புரியுதுங்களா? இங்கே தான் முதல்ல சாமி பக்தியும் இங்கே தான், ஏமாறவனும் இங்கே தான், ஏமாத்துறவனும் இங்கே தான், சாமி பக்தியும் இங்கே தான். புரியுதுங்களா? இங்கே ஒரு ஒரு விஷயமும் வேல் கூத்துறதுலேருந்து எல்லாமே இங்கே தான் அதிகமாக செய்கிறாங்க.
புரியுது.
ஆமாவா இல்லையா?
ஆமாய்யா.
இங்கே அதிகமாக இருக்குமா? ஸோ அந்த மாதிரி நம்பிக்கையோடு நம்மக்கிட்ட வந்து சொல்லும்போது அவங்க என்ன விஷயத்துக்காக வராங்க, அவங்க எதுக்கெல்லாம் வராங்க, அதை பார்த்து அவங்க எடுத்து நிதானமாக அவங்களுக்கு தேவையானதை பண்ணி கொடுத்து, நீ ஃபீஸ் வாங்கின உன்னை சும்மா பண்ண சொல்ல. அவங்க வந்து கேஸ் கொடுக்குறாங்க, என்கிட்ட 10 பைசா இல்லையா, என்கிட்ட காசு இல்லை, என்ன சும்மா செஞ்சு கூட யாரும் கேட்கல. அவங்களால முடிஞ்சது அவங்க கொடுக்குறாங்க. இருக்கப்பட்டவங்க அள்ளி கொடுக்குறாங்க, இல்லாதப்பட்டவங்க கிள்ளி கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு அவங்க தேவையானதை வந்து நீ 100% செய்வேனா, ஒரு 50% செஞ்சால் போதும், வரவங்க மனசு சந்தோஷமாக இருக்கும். அதை வாங்கின காசு எனக்கு சரிமானம் ஆகும், என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. இல்லைன்னு வச்சிங்களா, அந்த காசு வாங்கி நான் சாப்பிட்டு என் பிள்ளைங்க நான் கர்மா சேர்க்கணும்.
புரியுது.
நானே கர்மாவை பற்றி பேசிட்டு நானே கர்மா வேலை செய்யணும்னு முடியாது இல்லைம்மா.
புரியுது.
நான் மாந்திரிகளுக்கு சொல்கிற விஷயம் யாராக இருக்கட்டும், இஸ்லாத்தில் இருக்கட்டும், ஹிந்துலோட எந்த இது கம்யூனிட்டியில் இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்சது தெரியும்னு சொல்லிட்டு செய்யுங்க. தெரியலையா தயவு செஞ்சு விட்டுடுங்க. தெரியாத விஷயத்தை என்கிட்ட ஜின்னு இருக்குது, காளி இருக்குது, சைத்தான் இருக்குது, காட்டேரி இருக்குது, பேய் இருக்குது, சைத்தான் எல்லாமே இருக்குது, உங்ககிட்ட என்ன இருக்குது?
<laughs> புரியுது.
ஒரு சிம்பிள் லாஜிக், எனக்கு ஒன்றுமே புரியலையா? இது ஓப்பனாக கேட்குறேன். நீ ஒருத்தனை பணக்காரன் உன்னால் பணக்காரன் ஆக்க முடியும்னா நீ பணக்காரன் ஆக வேண்டித்தானே?
ஆமாய்யா.
நீ பணக்காரன் ஆக வேண்டித்தானே? நீ ஏன் ஆகாமல் இருக்க? ஒருத்தனை ஸ்டார் ஆக்க நீ ஆசைப்பட்டா நீ ஸ்டார் ஆக வேண்டித்தானே? நீ ஏன் அவனை ஸ்டார் ஆக்குற? கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
கரெக்டான கேள்வி.
தனக்கு நான் பண்ணிக்க முடியாதுன்னுவாங்க. இப்படி தான் சொல்லுவானுங்க. என்ன சொல்லுவாங்க? எனக்கு நான் பண்ணிக்க முடியும். யார் சொன்னா? எனக்கு மீறி தான் பண்ணவே முடியும். என்கிட்ட இருந்து என்னால் சித்தர்கள் வழிபாடு பண்ண முடியும், சித்தர்கள் என்னால் பார்க்க முடியும், அவங்களால என்ன உணர முடியும்ன்றதான் நான் உனக்கு செஞ்சால் நடக்கும். என்னை தாண்டி தான் நான் உங்ககிட்ட வர முடியும். ஆமாம் தானே? அப்போ எனக்கு கிடைக்கணும்ல, அதையே செஞ்சுக்க வேண்டியது தானே.
ஆமாய்யா.
ஆனால் எவனும் அதை செய்கிறது இல்லை. ஏன்னா அவனுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு சொம்பில் ஒரு ரூபாய் காயினை போட்டு கட கட கடன்னு ஆட்டின்ற மாதிரி தான் உட்காந்து ஆட்டின்ட்டு இருப்பானுங்க. இது நிறைய பேர் இப்படி தான் ஒரு ஒருத்தர் வீடியோ பார்க்கும்போதெல்லாம் வந்து மண்டை எனக்கு 2 கொம்பே வந்துடும் இங்கே, குத்திடலாமா அப்படின்னு. சீரியஸா செய், உனக்கு தெரிஞ்சதை நீ செய். அல்ல உனக்கு இது செஞ்சு தான் 10 ரூபாய் நீ சாப்பிடணும்னு உனக்கு விதி இருக்கா, செஞ்சு சாப்பிட்டு போ. நீ mandhrigam பண்ணுறியா, ஜோசியம் பண்ணுறியா, ஜாதகம் பார்க்குறியா, நியூமராலஜி பார்க்குறியா, பாரு. ஆனால் எனக்கு எல்லாமே தெரியும், என்கிட்ட சாமி இருக்குது, காளி இருக்குது, ஜின்னு இருக்குது, தயவு செஞ்சு இதை சொல்லாதீங்க. அந்த மாதிரி ஒரு சக்தியாக இருந்தால் நீ முதல்ல மனுஷனாக இருக்க மாட்டையா?
புரியுது ஐயா. ம்.
அந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு எக்ஸ்ட்ரா பவர் இருக்கிற மாதிரி இருந்தால் நீ இன்னத்துக்கு வானத்துலலாம் பறப்ப, நீ ஏன் டிராஃபிக்கில் சிக்னலில் போகிற, பறந்து பறந்து போவியே.
ம்.
புரியுது.
தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் இல்லை, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. முடிஞ்சது தெரிஞ்சதை செய்யுங்க, தெரிஞ்சதை பண்ணுங்க, 4 பேருக்கு நல்லது செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
நம்ம வந்து ஐயா எப்பொழுதுமே வந்து பேசும்பொழுது mandhrigam பற்றி நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஆனால் நீங்கள் வந்து எங்களுக்கு என்ன சொல்லி தருவீங்க அப்படின்னா, நம்ம எவ்வளோ நேர்மையாக இருக்கணும், நம்ம எவ்வளோ கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி கர்மா பற்றி தான் எங்களுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து எப்பயுமே சொல்லுவீங்க. இந்த டைமும் நீங்கள் சொல்கிறது வந்து என்னென்னா, நம்ம எவ்வளோ ஒழுங்காக இருக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க.
கண்டிப்பாக.
உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிம்மா.